Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, உன்னுடைய கர்ம வினையை முடித்து கொள்ள ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சாய் கொடுத்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. யாரும் இதை தவற விட வேண்டாம். ஏன்னா சாயோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதில் வந்து கலந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் சாய் மேலே பக்தி இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் வந்து கலந்துக்க முடியும். அது அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சரணடைதல், அந்த முழுமையான சரணடைதல் வந்து இருக்கணும். பாபாவோட திருப்பாதங்களில் வெறும் வார்த்தையாக மட்டும் மட்டும் இல்லாமல் எண்ணத்தாலையும் செயலாலையும் ஒன்றிணைந்து சரணடைந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரியாக இதை வந்து பயன்படுத்தி நம்மளோட சாய் குடும்பத்தில் ஏற்கனவே நிறைய நண்பர்களோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்திருக்கு. இனிமேலும் நடப்பதற்காக ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு மீண்டும் நம்ம சேனலில் நடக்க போகுது. யாரும் இதை தயவு செய்து தவறவிட வேண்டாம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தில் தினந்தோறும் பதிவுகள் பார்த்து வந்துட்டுருக்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நல்ல உள்ளங்கள்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கடந்த மூன்று நாட்களாக புத்தாண்டு அன்று ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு பதிவும் நம்ம வந்து போடவே இல்லை. நைட்டு மோட்டிவேஷன் வீடியோ எதுவுமே போடல. நிறைய நண்பர்கள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. நான் எந்த ஒரு தகவலும் கொடுக்காமல் இருந்ததற்கு தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. இன்னையிலேருந்து எப்பொழுதும் போல் நம்மளோட மோட்டிவேஷன் பதிவுகள் வந்துடும். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்னா, அந்த கர்ம வினையை போக்குவதற்கான அரிய வாய்ப்பு அது எதனால் அப்படி அந்த தலைப்பு இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, மீண்டும் வந்து நம்ம குரு சரித்திரம் பாராயணம் ஆரம்பிக்க போகிறோம். இந்த குரு சரித்திரங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. ஏன்னா எல்லாருக்கும் இதை கேட்பதற்கான ஒரு அனுகிரகம் வந்து கிடைச்சிடாது. நம்ம சாய் வந்து இதை முழுவதுமாக சரணடைந்த பக்தருக்கு அவரே அந்த கருத்தை அவரே வந்து போதிப்பார். சாதி அவர்களுக்கு அவரோட கனவுல போயிட்டு அதோட விளக்க உரையை வந்து கொடுத்தாரு. குரு சரித்திரத்தோட முழு விளக்க உரையும் வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த குரு சரித்திரம் ஏற்கனவே நம்ம பாராயணம் செய்யும் பொழுது சாயினோட அருளாலையும் ஆசையாலையும் நிறைய நண்பர்கள், நிறைய நல்ல பக்தர்களுக்கு, அதாவது உடலாலும் உணர்வாலும் சாயோட திருப்பாதங்களை சரணடைந்த பக்தர்களுக்கு அற்புதமான அதிசயங்கள் அற்புதங்களை மட்டும் நிகழ்த்தினதோட மட்டும் இல்லாமல் அவங்களோட பிறப்பின் ரகசியத்தையும் உணர்த்தின பிறப்பின் ரகசியம், அதாவது நம்ம எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு பிறப்பின் ரகசியத்தையும் உணர்த்திய ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த குரு சரித்திர பாராயணம். இதை நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்கிறதா இருந்தோம். அதாவது வியாழக்கிழமை, முதல் வியாழக்கிழமை, வருடத்தின் முதல் வியாழக்கிழமையான இன்றைக்கி ஆரம்பிக்கலான்னு இருந்தோம். ஆனால் இன்று நம்ம அந்த பதிவு வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கலை. எதனால் அப்படின்னா, கடந்த மூன்று நாட்களாக எந்த ஒரு பதிவுமே நம்ம போடாமல் இருக்கோம். இந்த டைமில் குரு சரித்திரம் பாராயணம் நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு போய் சேராது. அந்த ஒரு காரணத்தினால இன்றைக்கி நம்ம போடலை. சரி, என்றைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி ஏகாதசி வருது. ஏகாதசி அன்று, அந்த மார்கழி ஏகாதசி அன்று நம்ம குரு சரித்திர பாராயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். முதல் இரண்டாவது ஏகாதசி, மார்கழி மாதத்தின் இரண்டாவது ஏகாதசி வருகிற ஒன்பதாம் தேதி அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம குரு சரித்திர பாராயணம் ஆரம்பிக்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் கலந்துக்கோங்க. சாயோட அருள் இல்லாமல் நீங்கள் அதை கேட்க முடியாது. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நீங்கள் வந்து கேட்கணும். எத்தனையோ நண்பர்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரார்த்தனைகளை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் கர்ம வினை பற்றி நீங்கள் அற்புதமாக தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கர்ம வினை முற்றிலுமாக நீங்கும். அது கேட்கும்போதே உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக உங்களை பற்றின புரிதல், உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிற அந்த உண்மையான நிகழ்வு, உண்மை என்னங்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை அந்த சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உடலாலையும் உள்ளத்தாலையும் சாயோட திருப்பாதங்களை யாரெல்லாம் முழுவதுமாக சரணடைஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த குரு சரித்திரம் முழுவதுமாக கேட்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை உண்மையாலுமே சாயோட திருப்பாதங்களை சரணடைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி அன்று நம்ம குரு சரித்திர பாராயணம் ஆரம்பிக்க போகிறோம். எந்த டைமில் வீடியோ வரும் அப்படின்னா, மதியம் சரியாக இரண்டு முப்பது மணிக்கு நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனலில் குரு சரித்திரம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். மொத்தம் ஐம்பத்தோரு அத்தியாயம். நம்ம வந்து அத்தியாயம் அத்தியாயமாக படிக்காமல் எபிசோடு ஒன்று இல்லைன்னா டே ஒன் அந்த மாதிரி தலைப்பு கொடுத்து நம்ம வந்து படிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா ஒரு அத்தியாயம் இன்றைக்குள்ளே படித்து முடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லாமல் நம்ம பொறுமையாக நின்று நிதானமாக ஒவ்வொரு கதைகளையும், ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேட்டவங்க எல்லாருக்கும் தெரியும் அது.
அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அதை வந்து படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அற்புத நிகழ்வு நடக்கும் பொழுது நம்ம முக்கியமான சேத்திரங்களுக்கும் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். குறிப்பாக அந்த கதைகளில் ஒரு சொல்லப்படுகின்ற அந்த கோகர்ண சேத்திரம், ஸ்ரீ பாத வல்லபர் அருள் புரிந்த அந்த கோகர்ண சேத்திரம் கதைகளில் வரும். பாத வல்லபரோட கதைகளில் அந்த கோகர்ண சேத்திரம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், குரு சேத்திரம் கேட்டவங்களுக்கு. அங்கெல்லாம் போகும் பொழுது அந்த இடத்தெல்லாம் நம்ம பார்த்தாலே, கண்களால் பார்த்தாலே இறைவனோட முழு அனுகிரகமும் கிடைக்கும். நம்மளோட கர்ம வினை முற்றிலுமாக தீரும். கர்ம வினை முற்றிலுமாக தீர்ந்து அவங்க எல்லாரும் மோட்சத்துக்கு போன அந்த ஒரு கதையெல்லாம் வந்து வரும். குறிப்பாக அந்த கதையெல்லாம் வரும் பொழுதே நம்ம அந்தந்த சேத்திரங்களுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசையும் மனதில் இருக்குது. நிச்சயமாக சாய் அதற்காக எல்லாத்தையும் வழி செய்து ஏற்பாடு செய்து கொடுப்பாரு. அப்புறம் ஸ்ரீ சைலம் கர்நாடகா மாநிலத்தின் எல்லை பகுதியில், மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள எல்லை பகுதியில் அமைந்துள்ள பகுதி ஸ்ரீ சைலம். அந்த ஊருக்கு நம்ம வந்து போக போகிறோம். காலாபர்கி அந்த ஊர் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நாற்பது கிலோமீட்டருக்கு. அது எங்கே இருக்குன்னு சரியாக தெரில. அந்த இடத்தையும் தேடி கண்டுபிடிச்சி அந்த அரச மரம், அந்த நதிக்கரையின் ஓரத்தில் அமைந்துள்ள அரச மரத்திற்கு நம்ம வந்து போக போகிறோம். அங்கெல்லாம் உட்காந்து நம்ம வந்து பாராயணம் வந்து பண்ண போகிறோம். இந்த அற்புதமான சேத்திரங்களுக்கு போயிட்டு நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை இருக்குது. சாய் மனசு வச்சார்னா எல்லாமே நடக்கும், பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் காசிக்கு போய் அங்கே உட்காந்து நம்ம பாராயணம் வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல், ஏன்னா மீண்டும் இந்த மாதிரியான ஒரு அற்புத வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு தெரில. ஏன்னா கிடைக்கும் போதே நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். காதால் கேட்டாலே கோடி புண்ணியம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதை வா வார்த்தையால் சொல்லவே முடியாது. குரு சரித்திரம் பற்றி நீங்கள் ஒவ்வொன்றா வந்து முழுவதுமாக கேட்கணும். நிறைய நண்பர்கள் போன முறை வந்து பாதியில் தான் வந்து ஒன்றில் வந்து இணைந்தீங்க. எனக்கு குரு சரித்திரம் படிக்க ஆரம்பித்து பாதியில் கேட்டவங்களுக்கே அவ்வளவு ஆனந்தமாக வந்து இருந்தது. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலன்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கடந்த ஆறு மாதமாக. அதனால் திருமணமாக நல்லபடியாக வந்து ஆரம்பிக்க போகிறோம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று. நிறைய நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. முக்கியமாக பதிவு நீங்கள் வந்து பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் சாய் சம்மந்தமான பொருட்கள் கேட்டவங்களுக்கும் வந்து எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிடும் இன்னும் ரெண்டு மூணு நாளில். முக்கியமாக அந்த பிரார்த்தனை பெட்டகம், சாய்பாபாவோட அந்த கிஃப்ட்டு பாக்ஸு, அதுவும் வந்து கேட்டவங்களுக்கும் நான் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கேன். சின்ன சின்ன சிலைகள், அப்புறம் புக்ஸு இது எல்லாமே வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக கேட்டவங்களுக்கு எல்லாமே நான் வந்து அனுப்பி வைக்க முயற்சி பண்ணி அனுப்பி வச்சிட்றேன். முக்கியமாக அந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த இருபது ரூபாய் நோட்டை வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கிஃப்ட் பாக்ஸ் வச்சு நம்ம பிரார்த்தனையும் வந்து கூடிய சீக்கிரமே வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அது பற்றின பதிவுகளும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் வரப்போகிற நாளில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். சாய் மோட்டிவேஷன் பதிவுகள் எப்பொழுதும் போல் இரவு இந்த எட்டரை மணிலேருந்து ஒம்போதரை மணிக்குள்ளே நம்ம சேனலில் எப்பொழுதும் அந்த மோட்டிவேஷன் பதிவுகள் வரும். ஏன்னா அதுவும் வந்து நிறைய நண்பர்கள் இரவு நேரத்தில் அதை வந்து கேட்டுட்டு தான் தூங்கிட்டுருக்காங்க. அதனால் குரு சரித்திரம் காலையில் வரும், சாய் மோட்டிவேஷன் பதிவு இரவு நேரத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தொடர் பாராயணம் நல்லபடியாக போய்கிட்டுருக்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி காலையில் ஆறு மணிக்கு வந்துடும். நல்லபடியாக எழுபது நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நூற்றி எட்டாவது நாள் நம்ம இந்தூரில் அந்த மகேஸ்வரர் சேத்திரம் அகல்யாதேவி சன்னதியில் எழுதி முடிக்கப்பட்ட அந்த திவ்யமான ஒரு சேத்திரத்துக்கும் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் இருக்குது. நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சா நம்ம அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் அந்த நர்மதா நதிக்கரையில் உட்காந்து கண்டிப்பாக நம்ம அந்த பாராயணத்தை செய்யலாம். எல்லாமே சாயோட அனுகிரகம் இருந்தால் தான் கிடைக்கும். நிச்சயமாக அவரோட அனுகிரகம் நல்லபடியாகவே கிடைக்கும். அதுவும் இந்த முறை ஷீரடியில் பாபா நமக்கு எத்தனையோ வகையில் நமக்கு வந்து உதவி செய்தார் நம்மளோட சாயி. எனக்கு அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த லைவ் வீடியோ போடுற வரைக்கும் அவ்வளவு டென்ஷனு. என்னடா நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டோம், சேனலில் சொல்லிட்டோம், எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்களே, கடைசி நிமிஷத்தில் அந்த பன்னெண்டு மணிக்கு நம்ம வந்து போடலைன்னா இவ்வளோ பேர் தூக்கத்தை விட்டுட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க எல்லோரும் ஏமாத்துகிற மாதிரி ஆயிருமே, என்ன பண்ணுறது தெரில. நெட்வொர்க் வந்து எடுக்கல. ஏன்னா ரொம்ப கூட்டம் நெரிசல்னால நம்மளோட அந்த மொபைல் நெட்வொர்க் வந்து சரியாக வந்து எடுக்கல. டவர்லாம் வந்து ஃபுல்லாக தான் காமிக்கும், ஆனால் வீடியோ கால்லாம் பண்ணும்போது கிளாரிட்டி வந்து ரொம்ப இருக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒய்ஃபை சிக்னல் கடைசி நேரத்தில் அற்புதமாக வந்து கிடச்சிது. எப்படின்னா, நான் உங்கள்கிட்ட அந்த லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அது என்னங்கிறது சொல்கிறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி முதல் வியாழக்கிழமை நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுத்தோம். நூற்றி எட்டு பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்துருக்கோம். முக்கியமாக இந்த அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரமாக இருக்கிற மக்கள், அப்புறம் வந்து ஆதரவற்ற இல்லங்களில் இருக்கவங்க, சொந்தமாக வீடு கூட இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் தங்கியிருக்கவங்க, இந்த மாதிரியான மக்களை முடிஞ்ச வரைக்கும் தேடி கண்டுபிடிச்சி நம்ம வந்து கொடுத்தோம். நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக வந்து அமைஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
இதே மாதிரி தொடர்ந்து நம்ம அன்னதானம் பண்ணுவதற்கு நம்மளோட சாய் வந்து அனுகிரகம் வந்து கொடுப்பாரு. நம்மளோட சேனல் இன்னும் பெரிய விதத்தில் வந்து வளர்ந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி செய்கிற வகையில் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதற்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். சரி, இப்போ சாய் வந்து என்ன அங்கே வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு ஷிர்டியில் அப்படின்னா, அந்த சாவடி பக்கத்தில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா, சாவடி ஷிர்டி போனோம்னு தெரிஞ்சிருக்கும், துவாரகாமாயி, அதுக்கப்புறம் இந்த ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கப்புறம் சாவடி இருக்கும். சாவடி பக்கத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று பில்டிங் தாண்டின உடனே வந்து பார்த்திங்கன்னா புன்னமி அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும். ஆந்திரா ஹோட்டல் அது, தெலுங்குக்காரங்க ஹோட்டல், ஆந்திரா ஹோட்டலு. அது ஆந்திரா ஸ்டைலில் வந்து சமைப்பாங்க. சாப்பாடெலாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த ஹோட்டலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து சாப்பிட்ருக்கேன். அப்படி சாப்பிடும் பொழுது வீடியோ ஏதோ ஒன்று அப்லோட் பண்ணுறதுக்காக நான் வந்து அவங்கள்ட்ட wifi password, user name password கேட்டு வந்து யூஸ் பண்ணேன். ஏன்னா அங்கே சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கேட்கும் பொழுது அவங்க வந்து கொடுத்தாங்க. அது வந்து ஆட்டோ ரீகனெக்டில் வந்து திரும்பவும் அந்த இடத்துல நிற்கும் போது ஒய்ஃபை எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கனெக்ட் ஆகுது. எனக்கு ஒன்றும் புரியல, எப்படிடா இந்த ஹோட்டல் வந்து கனெக்ட் ஆகுது கனெக்ட் ஆகுதுன்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சாப்பிட்டதும் அங்கே அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது அவங்கள்ட்ட பாஸ்வேர்டு கேட்டு லாகின் பண்ணது எல்லாமே எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்தது. அதனால் அந்த ஹோட்டல் கீழே நின்னா மட்டும் எனக்கு வந்து சிக்னல் கிடச்சிது. அது மூலமாக தான் உங்களுக்கு வந்து அந்த கூட்ட நெரிசலில் வந்து உங்களுக்கு வந்து சிக்னல் ஓரளவு கிடச்சி அந்த கோபுர தரிசனம்லாம் நீங்கள் வந்து பார்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அதனால தான். எப்படியோ ஒரு வழியாக அந்த சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிக்கு லைவுக்கு வந்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல மொபைல் நெட்வொர்க் வச்சு நான் லைவுக்கு வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி நடந்து நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம உட்காந்து அந்த முக்கியமாக அந்த எட்டு பிரார்த்தனைகளையும் நம்ம வந்து படித்தோம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியில் உள்ள எட்டு பிரார்த்தனைகளை அந்த நியூ இயர் அன்னைக்கு நம்ம காலையில் படிச்சுட்டு தான் அந்த பதிவு வந்து முடித்தோம். தொடர்ந்து லைவில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு முடித்தோம்னு நினைக்கிறேன் லைவு. அது வரைக்கும் பொறுமையாக நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்துக்கு வருகிற அந்த புதிய வருடம், பிறந்திருக்கிற இந்த ஒரு புதிய வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து செல்வ வளங்களையும் அள்ளி கொடுக்க போகிற ஒரு ஆண்டாக அமையப்போகுது. ஏன்னா ஏற்கனவே கனவு வந்துடுச்சு என்னோடய மனைவிக்கு. எங்கள் வீடு ஃபுல்லாக ஒரே தங்கமாக இருக்குது, எல்லாருக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்கோம். பார்த்துருப்பீங்க, நான் சொன்னதை கேட்டிருப்பீங்க. உண்மையிலுமே அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக வந்து அமையப்போகுது. அனைத்து செல்வ வளங்களும் வந்து எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும்.
நீண்ட நாள் பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். அப்புறம் இந்த நிமிஷத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து சொல்லிக்கிறேன். என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சில சகோதரிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. அதாவது வெளிநாட்டிலனா நிறைய நண்பர்கள் நிறைய நாட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதில் முக்கியமாக பெண்கள் அரபு நாடுகளில் வந்து கம்பெனியில் இல்லாமல் ஒரு சில பெண்களை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும், முக்கியமாக வயதானவங்க நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசு இருக்கிற அவங்க என்னென்னா வீட்டு வேலைக்காக வந்து போய் சேர்ந்துருக்காங்க. அப்படி அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு சில பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் வந்து வேலை செஞ்சிகிட்ருக்காங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. எப்படியாவது அவங்க நாட்டுக்கு, அதாவது நம்மளோட வீட்டுக்கு திரும்பி வந்தால் போதும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுமையை சந்திச்சிட்ருக்காங்க. ஃபோன் பேசக்கூடாது, சரியான நேரத்தில் சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, சம்பளமும் வந்து ஒழுங்காக வந்து கொடுக்கறது கிடையாது. எனக்கு எதுவுமே வேணாம், என்னை விட்டுருங்க, பாஸ்போர்ட்டை மட்டும் கொடுங்க, நான் எப்படியாவது நான் எங்கள் ஊருக்கு போனால் போதுன்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையிலும் சாய் காப்பாற்றுவார்னு நம்ம சாய் குடும்பத்தோட பிரார்த்தனையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக அரபு நாடுகளில் வேலை செய்கிற சகோதரிகள் தான், பெண்கள். முக்கியமாக தன்னோட வீட்டு கஷ்டத்துக்காக, அதாவது வீட்டு கஷ்டத்தை வந்து பெண்கள் அவங்க தலையில் தூக்கி சுமந்துக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை துணை என்ன காரணமோ அவங்களோட குடும்ப சூழ்நிலை நமக்கு உ உண்மை என்னங்கிறது தெரியாது. அவங்க குடும்பத்துக்காக தான் அந்த வேலைக்கு போயிருக்காங்க. நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, அதான் அதான் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க அந்த அவங்களாம் என்னன்னு சொல்கிறதே தெரில. வேறு வழியே இல்லை, என்னை வந்து விட்டுருங்க, நான் ஊருக்கு போயிடுறேன், என்னை உயிரோடு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நினச்சி பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஏன்னா நானே அங்கே கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணும்போது நல்ல கம்பெனி தான், பெரிய கம்பெனி. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியாலிட்டிலாம் வந்து பார்ப்பாங்க. அந்த சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பார்ஷியாலிட்டி வந்து இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு நல்ல ஒரு கம்பெனிலே இப்படிங்கிறப்ப ஒரு வீட்டில் வேலை செஞ்சால், அதாவது வீட்டு வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாது, வெளி உலகத்துக்கே தெரியாது. கிட்டத்தட்ட ஜெயில் கைதி மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. தயவு செய்து அவங்க எல்லாருக்காகவும் இந்த பதிவை பார்த்துட்ருக்க எல்லாரும், இப்போ நம்ம ஷீரடி நாதர் வந்து அவங்க வந்து பார்த்துட்ருக்கீங்க, நியூ இயர் அன்றைக்கி ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு நம்ம போட்ட அந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்க. அவங்களோட வாழ்க்கையில் இந்த நியூ இயர் வந்து புதிய ஒரு நியூ இயராக இருக்கணும். அவங்க சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு வந்து நிம்மதியாக வாழணும். தயவு செய்து நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யாராவது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, முக்கியமாக வீடுகளுக்கு வீட்டு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா, முக்கியமாக அதுவும் கல்ஃப் கண்ட்ரிக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா விசாரித்து வந்து போங்க.
பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. குடும்பம் குடும்பம்னு போயிட்டு அங்கே ஒரு பெரிய பிசாசுக்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க. தயவுசெய்து கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. மலேசியா, சிங்கப்பூர்லலாம் நிறைய பேர் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. நல்ல முறையில் வந்து பேசிக்கிட்டும் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. வீட்டு வேலைக்கு பார்க்குறவங்களாம் நல்லா வந்து பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேக்ஸிமம் நம்ம தமிழ் ஆளுங்கள்ட்ட தான் அந்த வேலைக்கு போகிறாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்களும் நல்லபடியாக அந்த குடும்பத்துக்கு வந்து உண்மையாக நடந்துக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கல்ஃப் கண்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க தான் பிரச்சனைக்கு வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அவங்க எல்லோரும் நல்லபடியாக மீண்டு நம்மளோட நாட்டுக்கு வரணும். தயவுசெய்து என்னடா இவ்வளோ நேரம் இதை பற்றியே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறதா கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ கொடுமையாக இருக்குன்னு. வீட்டுக்கு ஃபோன் பேச முடியாது, சம்பளம் ஒழுங்காக தரமாட்டாங்க, நம்ம என்ன நடந்தாலும் வெளியே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு ஜெயில் கைதி மாதிரி நம்ம நாளைக்கு வந்து இருப்போமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி உயிரோடு வந்தால் போதுன்னு ஒரு நிலமை. அப்போ நினச்சி பாருங்கள் எவ்வளோ கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவித்துட்ருப்பாங்கன்னு. அவங்க எல்லாருக்காகவும் நம்ம இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். பிறந்திருக்கிற வருடம் அனைவருக்கும் ஒரு நல்ல வருடமாக சாய் வந்து அற்புதம் நிகழ்த்துவார். இன்னும் நிறைய அற்புதங்கள் வந்து ஷீரடியில் நடந்தது. நாளைக்கு நாளான்னைக்கு இரண்டு பதிவுகளில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அப்புறம் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை அன்று கண்டிப்பாக நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா இணையணும். மதியம் ப ரெண்டரை மணிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து தினமும் ஒரு இரண்டரை மணிக்கு குரு சரித்திர பாராயணம் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஏகாதசி அன்று, மார்கழி மாதம் இரண்டாவது ஏகாதசி அன்று நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். அற்புதமான ஒரு நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட கர்ம வினை போகணும்னு சாய் மேலே நம்பிக்கை வைத்து அந்த பாராயணத்தை கேட்க ஆரம்பிங்க. நிச்சயமாக இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது, பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் நல்லதாகவே அமையும் நம்பிக்கையோடு நானும் அந்த பதிவை ஆரம்பிக்க போகிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.